ஆரம்பத்தில் எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இது ஒரு நரபலி கொலையாக இருக்குமோ அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. ஏன்னா தொண்ணூறுகளை பார்த்தீங்கன்னா பெரிய கோயில்களில் தனக்கு வேண்டியது நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக பெரிய தலைங்களாக வந்து நரபலி கொடுத்து பூஜை பண்ணுறது நிறைய நியூஸ் வரும். அது ஏன் உங்களுக்கு சொன்னேன்னா, இதை சொன்னாதான் இந்த நானூறு பேரை கொலை பண்ணதை பற்றின முழு விவரமும் உங்களுக்கு தெரிய வரும். என்னது நானூறு பேரா, என்னப்பா சொல்கிற, நானூறுங்கிறது கரெக்டாக தான் சொல்கிறேன்னு கேட்குறீங்களா? நானூறுங்கிறது அப்ராக்சிமேட் வேல்யூ, நானூற்றி அறுபத்தி ரெண்டுங்கிறது தான் ஆக்சுவல் வேல்யூன்னு நியூஸில் கும்பல் வருங்க. இது இந்து மதத்தை எதிர்த்து நடக்கிற சதி, நீ ஒரு கிரிப்டோ கிறிஸ்டியன், பிட்காயின் முஸ்லீம் அப்படின்னு ஏதாவது உளறி கூட்டத்துக்குனே வருவானுங்க. இவரோட ஆசிரமத்தில் நடிகைங்க வந்து ஆடினதை விட இவர் ஆடின ஆட்டம் தான் அதிகம். இந்த சாமியாரோட ஆசிரமத்தில் போதைப் பொருள் தலைவிரித்து ஆடுதுன்னு சொல்லி ஒரு சினிமா பாடகி கம்ப்ளைண்ட்டும் கொடுத்தாங்க. ஆனதெல்லாம் அப்படியே நைஸாக அமைக்கிட்டானுங்க. முதல்ல அந்த ஆளை போய் கேளுங்கடா, அப்புறம் போய் கர்நாடகாவில் போய் கேட்கலாம். இந்த எஸ்யூவி கார் வெளியில் வந்தாலே இவருக்கு புரிஞ்சிருச்சு இன்றைக்கி யாரையோ கொன்னுட்டாங்க அப்படின்ட்டு. ஊருக்குள்ளே அந்த எஸ்யூவி காரை பற்றி விசாரிக்கும் போது தான் தெரிஞ்சது அந்த காரோட ஓனர். இந்தியாவில் பல மொழிகள் கலாச்சாரங்கள் இருக்கிற மாதிரி பல மதங்களும் இங்கே உண்டு. ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்டியன், புத்திசம், சீக்கிசம், ஜெயினிசம்னு ஒரு பெரிய லிஸ்டே இருக்கீங்க. உதாரணத்துக்கு ஜெயினிசம்னு ஒன்று எடுத்துக்கோங்க. நிறைய பேர் ஜெயின்ஸை ஹிந்துன்னு நினைக்கிறாங்க. சீக்கியர்கள் எப்படி ஹிந்து இல்லையோ அதே மாதிரி சமணர்கள், அதாவது ஜெயின்ஸும் ஹிந்து கிடையாது. அறம், துறவு, கொல்லாமை, அஹிம்சை இதையெல்லாம் கடைபிடிக்கிறது தான் ஜைன மதம். ஜைனிசம் ஃபாலோ பண்ணுறவங்க, அதாவது இந்த சமண மதத்தை சேர்ந்தவங்க அல்ட்ரா வெஜிடேரியன்ஸ். அதாவது மீன், முட்டை, சிக்கன், எக்கு, நான்வெஜ் எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. அதோட ஆனியன், கேரட், பொட்டேட்டோன்னு பூமிக்கு கீழே விளையிற எந்த ஒரு காய்கறியையும் அவங்க சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா அப்படி நிலத்துக்கு கீழே இருக்கிற காய்கறிகளை பறிக்கும் போது அதோடு சேர்ந்து வாழ்கிற சின்ன சின்ன பூச்சிகளும் செத்துடுங்கிறதுனால எந்த ஒரு காய்கறி, அதாவது நிலத்துக்கு கீழே இருக்கிற எந்த ஒரு காய்கறியுமே எந்த உயிரையும் கொல்லக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக சாப்பிட மாட்டாங்க. அந்த அளவுக்கு கொல்லாமையை கடைபிடிக்கிறவங்க. சிலப்பதிகாரத்தை எழுதின இளங்கோ அடிகள் ஒரு சமணத்துறவி. இந்தியாவின் இரண்டாவது மிகப்பெரிய பணக்காரரான கௌதம் அதானி அவரும் ஜெயின் தான். இப்படி அஹிம்சையையும் கொல்லாமையும் கடைபிடிக்கிற ஒரு ஜெயின் குடும்பத்து மேலே நானூறு கொலைகள் பண்ணதா ஒரு குற்றச்சாட்டு வருது. தர்மஸ்தலா மஞ்சுநாதர் கோயிலில் நடக்கும் மர்மங்கள் என்ன, வாங்க பார்ப்போம். இந்தியாவில் இருக்க எல்லா பெரிய கோயிலுமே கவர்மெண்ட் கண்ட்ரோலில் தான் இருக்குது. ஆனால் கர்நாடகாவில் இருக்கிற இந்த தர்மஸ்தலா கோயில், இந்த மஞ்சுநாதர் கோயில் மட்டும் கவர்மெண்ட்டோட கண்ட்ரோலில் இல்லை. இது தனியாருக்கு சொந்தமான கோயில், இதை அரசாங்கத்துக்கு கொடுக்க முடியாதுன்னு சொல்லி இந்த கோயிலை மேனேஜ் பண்ணுறது ஒரு ஜெயின் குடும்பம். தர்மஸ்தலாங்கிற இந்த ஊரில் இருக்கிறது ஒரு சிவன் கோயில். அந்த சிவனோட பேர் மஞ்சுநாதர். கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா நிறைய பசங்களுக்கு மஞ்சுநாத்னு பேர் இருக்கும். அந்த அளவுக்கு ஃபேமஸான சிவன் இவர். இந்த கோவிலை சுற்றி நேத்ராவதினு ஒரு ஆறு ஓடுது.
இந்த ஏரியாவில் இருக்க மக்களுக்கெல்லாம் இந்த நேத்ராவதி ஆறு தான் ஒரு ஜீவ நதி. கர்நாடகாவில் இருக்கிற தக்ஷின் கன்னடான்ற ஒரு டிஸ்ட்ரிக்டில் தான் இந்த கோவில் இருக்குது. பெங்களூர்லேருந்து ஒரு முந்நூறு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. சென்னையிலேருந்து ஒரு அறுநூறு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. சென்னையிலேருந்து மங்களூர் போகிற வழியில் இந்த கோவில் வரும். இந்த கோவில் எப்படி உருவாச்சுன்னா, பெர்மான பெர்கடேன்னு ஒரு ஜைனர் குடுமாங்கிற ஒரு ஊரில் வாழ்கிறாரு. அவரோட கனவுல வந்த தர்ம தேவதைகள் தர்மத்தை போற்றி பாதுகாக்கிறதுக்காக ஒரு கோவில் கட்டணும்னு சொல்ல அந்த தர்ம தேவதைகளுக்கு ஒரு கோவில் கட்டுறாரு. பிறப்பால் ஒரு ஜைனராக இருந்தாலுமே அவர் ஒரு ஹிந்து கோயில் கட்டுறதுக்கு தயங்கலை. பிற்காலத்தில் வந்த வழிபாட்டு முறைகளுக்காக அங்கே ஒரு சிவலிங்கம் கொண்டு வராங்க. அவர் தான் ஸ்ரீ மஞ்சுநாதர். தர்ம தேவதைகளுக்காக கட்டப்பட்ட கோயிலுங்கிறதுனாலையும் தர்மத்தை நிலைநாட்ட வந்த கோயிலுங்கிறதுனாலையும் குடுமாங்கிற இந்த ஊரை பிற்காலத்தை தர்மஸ்தலான்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இந்த கோவிலோட பேரு ஸ்ரீ தர்மஸ்தலா மஞ்சுநாதேஸ்வரர் கோவில். இந்த கோவிலில் இருக்க இன்னொரு சிறப்பு அம்சம், இந்த கோவிலில் இருக்க பூசாரிகள் வைணவர்கள். அதாவது சைவம்னா சிவனை கும்பிட்றவங்க, பட்டையை போடுறவங்க. வைணவம்னா பெருமாளை கும்பிடுறவங்க, நாமம் போடுறவங்க. சிவனை கும்பிட்ற பிராமணர்களை ஐயர்னு சொல்லுவாங்க. விஷ்ணுவையோ பெருமாளையோ கும்பிட்ற பிராமணர்களை ஐயங்கார்னு சொல்லுவாங்க. பெரும்பான்மையான சிவன் கோயிலில் ஐயருங்க தான் பூஜாரியாக இருப்பாங்க. பெரும்பான்மையான விஷ்ணு கோயிலில், பெருமாள் கோயில்லையோ ஐயங்காருங்க தான் பூஜாரியாக இருப்பாங்க. ஸோ ஐயங்கார் பிராமின்ஸ் என்றைக்குமே நாராயணா பெருமாளே அப்படி தான் சொல்லுவாங்களே தவிர சிவனோட பேரை என்றைக்குமே சொல்ல மாட்டாங்க. இதை பற்றி ஒரு சீன் தசாவதாரம் ஒரு படத்தில் கூட வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்படி இருந்தும் இந்த கோயிலில், இந்த சிவன் கோயிலில் இருக்கிறது பெருமாளை கும்பிடக்கூடிய ஐயங்கார்கள், அதாவது வைணவர்கள் தான் இந்த கோயிலில் பூசாரியாக இருக்காங்க. இன்னொரு விஷயம், இங்கே நிறைய பேர் இந்த தர்மஸ்தலா கோயிலை தரம்சாலா தரம்சாலான்னு சொல்கிறாங்க. அது தப்பு. தரம்சாலாங்கிறது ஹிமாச்சல் பிரதேசில் இருக்க ஒரு ஊரோட பேர். திபெத்திய புத்த மத குருவான தலாய் லாமா வாழ்கிற ஊர் பேர் தான் தரம்சாலா. ஆனால் நாம பார்க்க போகிறது தர்மஸ்தலா. இது இருக்கிறது கர்நாடகாவில். ஸோ ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் பார்த்தாங்க. ஹிமாச்சல் பிரதேஷ் இருக்கிறது வந்து தரம்சாலா, கர்நாடகாவில் இருக்க பேர் தர்மஸ்தலா. தமிழில் சொல்லணும்னா தர்மஸ்தலம், அதாவது தர்மம் பண்ணுற இடம்ன்ற ஒரு அர்த்தம் வருது. எட்நூறு வருஷம் பழமையான இந்த கோயிலில் ஒரே குடும்பம் தான் தலைமுறை தலைமுறையை மேனேஜ் பண்ணிட்டு வருது. இந்த கோவிலோட இருபத்தி ஓராவது தர்மகர்த்தா வீரேந்திர ஹெக்கடே. இந்த கோவிலோட இருபதாவது தர்மகர்த்தா ரத்னவர்ம ஹெகடே இறந்து போன பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் தன்னோட பத்தொன்பதாவது வயசுல இந்த கோவிலோட தர்மகர்த்தா ஆயிடுறாரு வீரேந்திர ஹெகடே. ரத்னவர்ம ஹெகடே. அவருக்கு அஞ்சு பசங்க, வீரேந்திரா, சுரேந்திரா, ஹர்ஷேந்திரா, ராஜேந்திரா அப்படின்னு நாலு பசங்க, பத்மலதான்னு ஒரு பொண்ணு, மொத்தம் அஞ்சு பேர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுலேருந்து தர்மஸ்தலா மஞ்சுநாதர் கோவிலோட தர்மகர்த்தாவாக இருக்கிறது மூத்த மகனான வீரேந்திர ஹெகடே. இந்த ஹெக்கடே சாம்ராஜ்யத்தை அடுத்த கட்ட லெவலுக்கு எடுத்துகிட்டு போனது இந்த வீரேந்திர ஹெகடே. இவங்களுக்கு சொந்தமாக கர்நாடகா பூரா ஏகப்பட்ட ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ் இருக்குது. இவர் இப்போ பிஜேபியோட ராஜ்யசபா எம்பியாக இருக்கார்.
டெலிவிஷன், சினிமா, பாலிட்டிக்ஸ், கிரிக்கெட் இப்படின்னு இருக்கிற எல்லா செலிப்ரிட்டிஸோடையும் இவங்க க்ளோஸாக இருக்காங்க. ராகுல் காந்தியாக இருந்தாலும், நரேந்திர மோடியாக இருந்தாலும், மோகன் பாகவத்தாக இருந்தாலும், யாராக இருந்தாலுமே ரொம்ப க்ளோஸாக இருக்கக்கூடிய அளவுக்கு இவங்க ரொம்ப பவர்ஃபுல்லான குடும்பம். அதனால தான் இவங்க மேலே வர எந்த ஒரு கான்ட்ரவர்சிக்கும் எந்த ஒரு கட்சியுமே எதிர்ப்பு தெரிவிக்கிறது இல்லை. ஆல் மட்டைஸ் இந்த சேம் குட்டை. வீரேந்திர ஹெகடேக்கு ஒரே ஒரு பொண்ணு ஸ்ரத்தா ஹெகடே. அவங்களுக்கு கல்யாணம் ஆகி ஒரு பெண் குழந்தை இருக்குது. வீரேந்திர ஹெகடேயோட தங்கச்சி பத்மலதா கல்யாணம் ஆகி பெங்களூரில் இருக்காங்க. மற்ற மூணு தம்பிகளான சுரேந்திரா, ஹர்ஷேந்திரா, ராஜேந்திரா அண்ணனுக்கு சப்போர்ட்டாக கோயிலை பார்த்துக்கிறது, சொத்துக்களை பார்த்துக்கிறது, காலேஜை பார்த்துக்கிறது அப்படின்னு மொத்த நிர்வாகத்துலேயும் சப்போர்ட் பண்ணுறாங்க. இதில் சுரேந்திரா, ராஜேந்திர ஹெகடேக்கு கல்யாணமாக இருந்தாலும் அவங்களோட குழந்தைகளை பற்றின டீட்டெயில்ஸ் எதுவுமே பப்ளிக் டொமைனில் இல்லை. சரி, மிச்சம் இருக்கிறது ஹர்ஷேந்திர ஹெகடே. இவருக்கு ரெண்டு பசங்க, நிஷ்சல் ஜெயின், ஸ்ரேயாஸ் ஜெயின். அது என்னப்பா அப்பா பேர் ஹெகடேங்கிற, பசங்க பேர் ஜெயின் சொல்கிற? எல்லாம் காரணம் இருக்கு தல. இவங்க பசங்க மேலே கொலை குற்றச்சாட்டு இருக்குது. அதனால தான் நிஷ்சல் ஹெகடேன்னு சொன்னாலோ ஸ்ரேயாஸ் ஹெகடேன்னு சொன்னாலோ குடும்ப பேர் வெளியில் தெரிஞ்சு அசிங்கமாக போயிடுங்கிறதுனால நிஷ்சல் ஜெயின், ஸ்ரேயாஸ் ஜெயின் நியூஸில் சொல்லி அப்படியே கதையை மாற்ற ட்ரை பண்ணுறாங்க. மஞ்சேரி நாராயணன் யாருன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. நம்பியாருன்னு சொன்னால் தெரியும் இல்லை? அதான் விஷயம். பேர் தாங்க மேட்டரிங்க. சரி, விஷயத்துக்கு வருவோம். வீரேந்திர ஹெகடேக்கு ஆண் வாரிசு இல்லாததால் ஹர்ஷேந்திர ஹெகடேயோட பசங்க தான் அடுத்த தர்மகர்த்தா வர போகிறாங்க, அதாவது அடுத்த வாரிசாக வர போகிறாங்கன்னு ஒரு பேச்சு இருக்குது. இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஹர்ஷேந்திர ஹெகடேயோட பசங்க அடுத்த வாரிசாக, அடுத்த தர்மகர்த்தா ஆனாங்கன்னா கோயிலோட முழு கண்ட்ரோலும் அவங்க கிட்ட தான் இருக்கும். ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள அத்தனை சொத்துக்களுக்கும் அவங்க தான் பொறுப்பு. சரி, இப்போதாம மெயின் பிக்சருக்கே வரும். இவ்வளோ நான் உங்களுக்கு சொன்னது இந்த கோவிலை பற்றி, அந்த கோவிலுக்கு சொந்தக்காரங்களை பற்றிய வரலாறும். இதை ஏன் உங்களுக்கு சொன்னேன்னா, இதை சொன்னாதான் இந்த நானூறு பேரை கொலை பண்ணதை பற்றின முழு விவரமும் உங்களுக்கு தெரிய வரும். என்னது நானூறு பேரா? என்னப்பா சொல்கிற? நானூறுங்கிறது கரெக்டாக தான் சொல்கிறேன்னு கேட்குறீங்களா? நானூறுங்கிறது அப்ராக்சிமேட் வேல்யூ, நானூற்றி அறுபத்தி ரெண்டுங்கிறது தான் ஆக்சுவல் வேல்யூன்னு நியூஸில் வருது. என்னப்பா என்னென்னமோ சொல்கிற, ஆனால் ஒரு நியூஸ்லேயும் உங்களை பற்றி எதுவுமே வரலையே பண்ணி கேட்டிங்கன்னா அதுதாங்க இந்த குடும்பத்தோட பவர். எந்த நியூஸ்லேயும் எந்த மீடியாலையும் இவங்க பேரை வராத அளவுக்கு அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த முப்பது வருஷ காலகட்டத்தில் பல பெண்களை பாலியல் வன்முறை பண்ணி கொடுமைப்படுத்தி கொலை பண்ணதை ஒரு பெரிய பூகம்பம் வெடிச்சிருக்கு. ஆனால் இந்த நானூறு கொலையை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு நாலு முக்கியமான கொலைகளை பார்த்துடலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் வேதவழின்னு ஒரு டீச்சர் எரிச்சு கொல்லப்படுறாங்க. இந்த டீச்சர் வேலை பார்த்தது இந்த கோவில் குடும்பம் நடத்துகிற ஸ்கூலில். தனக்கு வர வேண்டிய பதவி உயர்வு ஜாதி ரீதியான காரணத்தினால வேற ஒருத்தருக்கு கொடுத்துட்டதா சொல்லி அவங்க சண்டை போடுறாங்க. அவங்க பிரச்சனை பண்ண கொஞ்ச நாளே இறந்தும் போயிடுறாங்க. என்னுடைய மனைவியை உயிரோட எரிச்சு கொன்னுட்டாங்கன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுக்க போன புருஷனையே, அதாவது அவரு டாக்டர், அவரையே வந்து நீதான்ப்பா கொலை பண்ண அப்படின்னு அவரை அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. அப்புறமா இந்த கொலைக்கும் தனக்கு எந்த சம்மந்தமும் இல்லைன்னு அவர் கோர்ட்டில் ப்ரூஃப் பண்ணி தான் அவர் வெளியில் வராரு. மூணு வருஷம் ஜெயிலில் இருந்த அந்த டாக்டர் ஹஸ்பண்ட் குற்றவாளி இல்லைன்னு கோர்ட் சொல்லிருச்சு. ஆனால் கொலை பண்ணவன் யாரு இன்னைக்கு வரைக்கும் தெரியாது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் நடந்த பத்மலதா கேஸ். பத்மலதாவோட அப்பா கம்யூனிஸ்ட் பார்ட்டியில் லீடராக இருக்கார். அந்த சமயம் அந்த தர்மஸ்தல ஊரில் நடந்த ஒரு பஞ்சாயத்து தேர்தலில் அவர் வந்து ஒரு வேட்பாளராக நிற்கிறாரு. அவரை எதிர்த்து வேட்பாளராக நின்னது கோயில் குடும்பத்துக்கு நெருக்கமான ஒரு ஆள். கண்டிப்பாக பத்மலதாவோட அப்பா தான் ஜெயிப்பாருங்கிறது நிலைமை. அதனால் அவரோட நாமினேஷனை வாபஸ் பண்ண சொல்லி மிரட்டுறாங்க. அதுக்கு அவர் ஒத்துக்கல. ஸோ அவரை மிரட்டுறதுக்காக பத்மலதாவை கடத்திட்டு போயிடுறாங்க. ஐம்பத்தாறு நாட்கள் அவங்களை கடத்திட்டு போய் பாலியல் வன்முறை செஞ்சு கொலை பண்ணி நேத்ராவதி ஆற்றுல வீசி எறிஞ்சிடுறாங்க. கொலை பண்ணது யாரு இன்னைக்கு வரைக்கும் தெரியாது. அடுத்ததா மிக முக்கியமான ஒரு கொலை, ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் நடந்த சௌஜன்யா கொலை வழக்கு. சௌஜன்யா ஒரு பதினேழு வயசு பொண்ணு, இந்த கோவில் குடும்பத்தோட காலேஜில் தான் படிக்கிறா. காலேஜ் முடிச்சுட்டு வீட்டுக்கு நடந்து போகும்போது காணாமல் போயிடுறா. அதாவது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வீட்டுக்கு போகிறதுக்கு ஒரு இருபது நிமிஷம் ஆகும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பத்து நிமிஷம் தூரத்தை கடந்து போகிறாங்க. அப்போ நடந்து போகிற வழியிலேயே அவங்களோட சொந்தக்காரங்களே சில பேரை பார்க்குறாங்க. சொந்தக்காரங்களை பார்த்துட்டு அவங்க வீட்டுக்கு போகிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் நேரம் எடுக்கும் போல இருக்குது. அந்த பத்து நிமிஷம் நேரத்தில் தான் அவங்க காணாமல் போகிறாங்க. நாலு மணிக்கு வர வேண்டிய பொண்ணு ஆறு மணி வரைக்கும் வரலன்னொன்னே பதறி அடித்து போய் அவங்களோட பேரண்ட்ஸ் அந்த ஊர்க்காரங்களாம் கூட்டிகிட்டு போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. வழக்கம் போல் போலீஸ் என்ன சொல்லும், அம்மா நாளைக்கு வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள், அப்படி வரும் கிடைக்கலன்னா திரும்ப வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள், நாங்கள் கண்டுபிடிச்சி தரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அடுத்த நாள் அந்த பொண்ணு பொணமாக தான் கிடச்சா. இந்த பொண்ணோட துப்பட்டா அவளோட ஐடி கார்டை வச்சு பின்பக்கம் கை கட்டி போட்டு அவளை பாலியல் வன்முறை பண்ணியிருக்காங்க. இந்த கேஸ் பற்றின முழு டீட்டெயில்ஸ் என்னால் சொல்ல முடியாது. ஏன்னா அவளை எப்படி கொலை பண்ண உங்களை எக்ஸ்பிளைன் பண்ணேன்னா உங்கள் மனசு ரொம்பவே வலிக்கும். இவ்வளோ கொடூரமான கொலை இது. இந்த கொலையோட தன்மையை பார்க்கும்போது தெளிவாக தெரிஞ்சிடும், இது ஒருத்தர் பண்ண கொலை இல்லை, இது ஒரு கூட்டு பாலியல் வன்முறை. சந்தோஷ் ராவ்னு ஒரு மனநிலை சரியில்லாத ஒரு ஆளை தான் போலீஸ் அரெஸ்ட் பண்ணுது. ஆனால் அவன்தான் கொலை பண்ணான்னு ஒரு எவிடன்ஸ் கூட போலீஸ்கிட்ட இல்லை. இதில் ஒரு ஹைலைட் காமெடி என்னன்னா, சந்தோஷ் ராவால் ஒரு பெண்ணோட உடலுறவு வச்சுக்க முடியாத அளவுக்கு ஃபிமோசிஸ் அப்படிங்கிற ஒரு வியாதி இருந்திருக்கு. ஒரு பெண்ணோட உடலுறவே வச்சுக்க முடியாத வியாதி இருக்கிறவன் ஒரு பொண்ணை எப்படி பாலியல் வன்முறை பண்ணியிருக்க முடியுங்கிறது தான் மிகப்பெரிய கேள்வி. தாங்க நம்ம ஊர் போலீஸு. சரி, கொலை பண்ணவன் யாரு இன்னைக்கு வரைக்கும் தெரியாது. சௌஜன்யா இருந்து ரெண்டு மூணு மாதத்துலேயே, அதாவது ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேயே நாராயணன் யமுனாங்கிற அண்ணன் தங்கச்சிங்க ரெண்டு பேரும் கொலை படுறாங்க. அவங்களுக்கும் கோவில் குடும்பத்துக்கும் நிலத்தகராறு இருந்திருக்கு. ஆனாலும் அவங்களை கொன்னது யாரு இன்னைக்கு வரைக்கும் தெரியாது. சௌஜன்யா கொலைக்கு தான் அந்த ஊர் மக்கள் ரொம்பவுமே கோவப்பட்டாங்க. ஏன்னா ஒரு சின்ன பிள்ளைய ரொம்ப கொடூரமாக கொலை பண்ணதும், அந்த பொண்ணோட பாடி கிடைச்ச பிறகு அவளுக்கு நடந்த வன்முறையை பற்றி தெரிஞ்சதும் எல்லாமே அந்த ஊர் மக்களை கொந்தளிக்க வச்சிடுச்சு. நிறைய போராட்டங்களை பண்ணுறாங்க. அப்போ பொதுமக்களை சிலர் இந்த கொலையை பண்ணது ஹர்ஷேந்திர ஹெக்கடேயோட பையன் நிஷ்சல் ஜெயினும் அவரோட ஃப்ரெண்ட்ஸான தீரஜ் கெல்லா, மல்லிக் ஜெயின், உதய் ஜெயின் இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து தான் இந்த கொலையை பண்ணதா ஒரு ஒரு ரூமர் கிளம்புதாங்க. ஆனாலும் இந்த கொலையை அவங்க தான் பண்ணாங்கிறதுக்கு எந்த ஐ விட்னஸும் இல்லை. அப்படியே ஐ விட்னஸ் இருந்தாலும் கோர்ட்டுக்கு வந்து சாட்சி சொல்கிறதுக்கும் யாரும் தயாராக இல்லை. பிரைம் மினிஸ்டரோட குரூப் ஃபோட்டோ எடுக்கிற அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்தை எதிர்த்து கோர்ட்டில் யாருங்க சாட்சி சொல்வா?
ஹர்ஷேந்திர ஹெக்டேயோட பையன் நிஷ்சல் ஜெயின் மேலே அக்யூசேஷன் வந்ததும் அவரோட பெரியப்பா வீரேந்திர ஹெக்டே வாலண்டியராக வந்து சில டீட்டெயில்ஸை வெளியில் சொன்னார். சௌஜன்யா கொலை நடந்தப்போ நிஷ்சல் ஜெயின் அமெரிக்காவில் படிச்சுட்டு இருந்ததாகவும் அதுக்கு உண்டான எவிடன்ஸ், அது இமிகிரேஷன் ஸ்டாம்பிங், வீசா முதற்கொண்டு எல்லா டீட்டெயில்ஸுமே அவர் பப்ளிக் டொமைனில் ஷேர் பண்ணுறாரு. அதே டீட்டெயில்ஸை போலீஸ்டையும் கோர்ட்லேயுமே ஷேர் பண்ணுறாரு. ஆனால் அந்த குடும்பத்தை பற்றி நல்லா தெரிஞ்சவங்க சொன்ன விஷயம் என்னென்னா, இந்த கொலையை பண்ணது நிஷ்சல் ஜெயின் கிடையாது, ஸ்ரேயாஸ் ஜெயின், அதாவது அவரோட அண்ணன். ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கிறதுனால பொதுமக்களை அவங்க கன்ஃபியூஸ் பண்ணியிருக்காங்க. நிஷ்சல் ஜெயின் தான் இந்த கொலையை பண்ணதா ஸ்பெகுலேட் பண்ண வச்சதும் கோவில் குடும்பம் தான். ஏன்னா நிஷ்சல் ஜெயின் அப்போ அமெரிக்காவில் இருந்ததுக்கான ஃபுல் எவிடன்ஸ் இவங்கள்ட்ட இருந்திருக்கு. ஸோ நிஷ்சல் ஜெயின் தான் கொலை பண்ணாருங்கிற ஒரு பொருளையை கிளப்பி விட்டால் அதை கவுண்டர் பண்ணுறதுக்காக நிஷ்சல் ஜெயின் கொலை பண்ணல, அந்த டைமில் அமெரிக்கா தான் இருந்தார் அப்படிங்கிறத எவிடன்ஸோட ப்ரூஃப் பண்ணிடலாம். ஸோ நிஷ்சல் ஜெயின் தப்பிச்சிடுவார். அதே நேரம் ஸ்ரேயாஸ் ஜெயின் மேலே எந்த ஒரு சந்தேக பார்வையும் படாது, அவரும் தப்பிச்சிடுவார். இன்னைக்கு வரைக்கும் சௌஜன்யா கொலை நடந்த அன்னைக்கு ஸ்ரேயாஸ் ஜெயின் எங்கே இருந்தாருங்கிறத பற்றின எந்த ஒரு டீட்டெயில்ஸுமே அவங்க இது வரைக்கும் வெளியில் சொல்லலை. ஆனாலும் கோவில் குடும்பத்துக்கு சப்போர்ட்டாக இருக்கிறவங்க ஒரு வாதத்தை முன்வைக்கிறாங்க. நிஷ்சல் ஜெயினோட பேரையும் ஸ்ரேயாஸ் ஜெயினோட பேரையும் சௌஜன்யா கேஸை இழுத்து விட்டதுக்கு ஒரு காரணம் இருக்காம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தர்மஸ்தலா கோவிலோட அடுத்த தர்மகர்த்தா ஆக போகிறது ஹர்ஷேந்திர ஹெக்டேயோட பசங்க தான். இவங்க குடும்பம் மேனேஜ் பண்ணுற எல்லா விஷயத்துலையும் ஆல்ரெடி ஸ்ரேயாஸ் ஜெயின் உள்ளே வந்துட்டார். இவங்க நடத்துகிற காலேஜோட வெப்சைட்டில் போய் பாருங்கள், அதில் வீரேந்திர ஹெக்டே இருப்பார், சுரேந்திர ஹெக்டே இருப்பார், ஹர்ஷேந்திர ஹெக்டே இருப்பார். அவங்க மூணு பேரை தாண்டி இந்த மேனேஜ்மெண்ட்குள்ளே வர இன்னொரு ஆள் ஸ்ரேயாஸ் ஜெயின். அதாவது இந்த குடும்பத்தில் அடுத்த தலைமுறைக்கு வரப்போகிறது ஸ்ரேயாஸ் ஜெயினுங்கிறத அழுத்தம் திருத்தமாக சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஹர்ஷேந்திர ஹெக்டேயோட பசங்க தான் அடுத்த வாரிசாக வரப்போகிறதுனால இவங்களை டார்கெட் பண்ணி பிரச்சனையை பண்ணால் இவங்களுக்கு வர வேண்டிய சொத்துக்களை ஆட்டையை போடலான்னு ஒரு கும்பல் பிளான் பண்ணி இவங்க பேரை கெடுக்கிற மாதிரி நிறைய விஷயங்களை உள்ளே கொண்டாடுறாங்கன்னு சொல்லி இந்த கோவில் குடும்பத்தை சப்போர்ட் பண்ணுறவங்க நிறைய பேர் வெளில சொல்கிறாங்க. அதனால தான் ஹர்ஷேந்திர ஹெக்டேயோட பசங்களோட பேரை சௌஜன்யா கேஸில் இழுத்து விட்டதாகவும் சொல்கிறாங்க. சேம் டைம் ஸ்ரேயாஸ் ஜெயின் தான் அடுத்த வாரிசாக வரப்போகிறதா அவங்க குடும்பம் ஆல்ரெடி பிளான் பண்ணிட்டதாகவும், இந்த சௌஜன்யா கேஸில் ஸ்ரேயாஸ் ஜெயினோட பேர் அடிப்பட்டதுன்னா ஒரு கொலை குற்றச்சாட்டு உள்ள அடுத்த ஆள் வந்து தர்மகர்த்தா ஆக முடியாதுங்கனால பிளான்டாகவே இவங்க வாண்டடாக நிஷ்சல் ஜெயினோட பேரை இந்த சௌஜன்யா கேஸ்லேயே குடும்பமே இழுத்து விடுது. ஏன்னா எப்படி பார்த்தாலும் அந்த டைமில் நிஷ்சல் ஜெயின் அமெரிக்காவில் இருந்திருக்காரு, அவர் அங்கே தான் இருந்தாருன்னு சொல்லி எவிடன்ஸை காட்டி தப்பிச்சிடலாம். ஸோ நிஷ்சல் ஜெயினும் தப்பிச்சிருவார், ஸ்ரேயாஸ் ஜெயின் மேலேயும் எந்த ஒரு குற்றச்சாட்டுகளும் வைக்க முடியாதுங்கிறதுனால இந்த பிரச்சனையை அப்படியே அமைக்கலாங்கன்னு ஒரு மாஸ்டர் பிளான் இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. என்னங்க தலை சுத்ததா? பயமாக இருக்குல்ல? இதுக்கு மேலே தான் ரொம்ப பயங்கரமாக இருக்கும். இது வரைக்கும் சொன்னதெல்லாம் ஊரெறிஞ்ச கொலைகள். அது இல்லாமல் கிட்டத்தட்ட நானூறுக்கும் மேற்பட்ட பெண்களை பாலியல் வன்முறை பண்ணி கொலை பண்ணதா, அதுவும் கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷ காலகட்டத்துக்குள்ளே இதெல்லாம் நடந்ததா அந்த கோவிலில் தூய்மை பணியாளர் வேலை செஞ்ச ஒருத்தர் ஒரு வாக்குமூலம் கொடுத்துருக்காரு. அதுதான் இப்போது டாக் ஆஃப் the town.
சரி, அதை பற்றி டீட்டெயில்ஸ் என்ன பார்ப்போம். இந்த மஞ்சுநாதர் கோவிலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் ஒருத்தர் தூய்மை பணியாளரை வேலை செய்கிறாரு. இப்பொழுதைக்கு அவருடைய பேரை மிஸ்டர் எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம். வேலைக்கு சேர்ந்த கொஞ்ச நாளே அவருக்கு ஒரு ஆர்டர் வருது. நேத்ராவதி நதிக்கரையோரமாக ஒரு பாடி இருக்கிறதாவும் அந்த பிணத்தை வந்து அடக்கம் பண்ணிட்டு வரணும்னு சொல்லி ஒரு ஆர்டர் அவங்களுக்கு வருது. சொன்னதை செய்யலைன்னா தன்னோட வேலை போயிடுங்கிறதுனால வேற வழி இல்லாமல் அந்த உடலை அடக்கம் பண்ணுறாரு. அது ஒரு இளம் பெண்ணோட உடல். அந்த பாடியை பார்க்கும்போதே தெளிவாக தெரிஞ்சது, யாரோ ஒரு கேடு கெட்டவன் அந்த இளம் பெண்ணோட மானத்தோட விளையாடி தான் கொலை செஞ்சு அந்த நதியில் வந்து தூக்கி போட்டிருக்கான். அப்படி அடக்கம் பண்ணும்போது மிஸ்டர் எக்ஸ் ஒரு விஷயத்தை கவனிச்சிருக்காரு. அந்த நதிக்கரையோரமாக ஃபைவ் ஜீரோ ஃபைவ் நம்பர் முடிகிற மாதிரி ஒரு எஸ்யூவி கார் நின்று இருக்கு. அப்போ ஆரம்பித்து அதுக்கப்புறம் பல தடவை இந்த இடத்துல பாடி இருக்குது, அந்த இடத்துல பாடி இருக்குது, போய் அடக்கம் பண்ணுன்னு சொல்லி இவருக்கு கண்டினியூஸாக ஆர்டர்ஸ் வந்துக்கிட்டே இருந்திருக்கு. அப்படி ஒரு ஒவ்வொரு தடவையும் அந்த பாடியை அடக்கம் பண்ண போகும்போதும் அந்த எஸ்யூவி கார், அதாவது அந்த ஃபைவ் ஜீரோ ஃபைவ் நம்பர் முடியுது இல்லையா, அந்த எஸ்யூவி கார் அந்த இடத்துல இருந்திருக்கு. அந்த எஸ்யூவி கார் வெளியில் வந்தாலே இவருக்கு புரிஞ்சிருச்சு இன்றைக்கி யாரையோ கொன்னுட்டாங்க அப்படின்ட்டு. ஊருக்குள்ளே அந்த எஸ்யூவி காரை பற்றி விசாரிக்கும் போது தான் தெரிஞ்சது அந்த காரோட ஓனர் ஹர்ஷேந்திர ஹெகடே. அவ்வளோ பெரிய ஆளை எதிர்த்து தன்னால் ஒன்றும் பண்ண முடியாதுங்கிறதுனால அவங்க சொல்கிறதெல்லாம் இவர் கேட்டிருக்காரு. அப்படி ஒரு சமயத்தில் இவருக்கு ஒரு ஃபோன் கால் வருது. ஊருக்குள்ளே ஒரு பாடி இருக்கிறதாவும் அதை அடக்கம் பண்ண சொல்லியும் அவருக்கு ஒரு ஆர்டர் வருது. ஆனால் அந்த சமயத்தில் இவர் வெளியூரில் இருக்கிறதா சொன்னதுனால அந்த பாடியை இவரால் அடக்கம் பண்ண முடியல. அந்த பாடி வேறு யாரோடதும் இல்லை, சௌஜன்யாவோட பாடி தான். அதனால தான் சௌஜன்யோட டெத் கேஸ் வெளியில் வந்துச்சு. இவர் மட்டும் அந்த நேரம் ஊரில் இருந்திருந்தாருன்னா, இவர் போய் அடக்கம் பண்ணியிருந்தாருன்னா கடைசி வரைக்கும் சௌஜன்யா காணாமல் போயிட்டதாகவே சொல்லி இந்த கேஸை முடிச்சிருப்பானுங்க. சௌஜன்யாவோட கேஸ் மிஸ்டர் எக்ஸ் ரொம்பவே பாதிக்குது. அதனால் அதுக்கப்புறமா வர எந்த ஆர்டரையுமே அவர் வந்து நான் பண்ண மாட்டேன்னு அடம்பிடிக்கிறார். அதாவது பாடி அங்கே இருக்குது இங்கே இருக்குது போய் அடக்கம் பண்ணிட்டு வான்னு சொல்கிறத எல்லாமே இவர் நான் பண்ண மாட்டேன்னு அடம்பிடிக்கிறாரு. அப்படி சொல்லும்போதெல்லாம் ஒன்னையும் கொன்று போட்டு தூக்கி போட்டுருன்னு சொல்லி மிரட்ட ஆரம்பிச்சதுனால வேற வழி இல்லாமல் அவர் அந்த வேலையை கண்டினியூ பண்ணியிருக்காரு. ஒரு கட்டத்தில் தனக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு பயந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் அந்த ஊரை விட்டே ஓடி போயிடுறாரு. நானூற்றி அறுபத்தி ரெண்டு பேர் கொலையானதாக சொல்லப்படுற கணக்கு மிஸ்டர் எக்ஸ் சொன்னது. அதுவும் அவர் வேலை பார்த்தது ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும். ஸோ கடந்த பத்து வருஷங்கள எத்தனை பேர் கொலையானாங்க அது பற்றின எந்த தகவலும் வெளியில் இல்லை. ஏன்னா இந்த மாதிரி ஆட்கள் ஒன்ஸ் கொலை பண்ண ஆரம்பிச்சிட்டான்னு நிறுத்த மாட்டாங்க. ஸோ கண்டிப்பாக நடந்திருக்கும். மேபி மிஸ்டர் எக்ஸுக்கு அது தெரியாமல் இருந்துருக்கலாம். மிஸ்டர் எக்ஸோட வாக்குமூலத்தோட தன்மை என்ன? அவர் சொல்கிறது என்னென்னா, கிட்டத்தட்ட நானூற்றி அறுபத்தி ரெண்டு பேர் இறந்துருக்கான்னு சொன்னதில் பெரும்பான்மையான பேர் பெண்கள், அதுவும் இளம் பெண்கள். சில சமயங்களில் ஸ்கூலில் படிக்கிற பசங்க, அதாவது பத்து வயசு குழந்தைய கூட அடக்கம் பண்ணதாக சொல்கிறாரு. அத்தனையும் பாலியல் வன்முறை பண்ணப்பட்ட உடல்கள். இந்த உடல்கள்லாம் எப்படி அலங்கோலமாக இருந்துச்சுன்னு அவர் சொல்கிறத நான் உங்களுக்கு இங்கே சொல்ல முடியாது. ஒருவேளை அது உங்களுக்கு தெரிஞ்சால் உங்களால் தூங்க முடியாது. பெண்கள்னு இல்லாமல் சில ஆண்களையும் கொலை பண்ணியிருக்காங்க. கோவில் குடும்பத்தோட சண்டை போட்டவங்க, ஏன் சில பிச்சைக்காரர்களையும் கொன்றுருக்காங்க. என்னப்பா பிச்சைக்காரங்களை கூட விட்டு வைக்க மாட்டேங்கிறாங்க, அவங்களையும் ஏன் கொன்னான்னு கேட்குறீங்களா? அதாவது தர்மஸ்தலா கோயிலில் யாரும் பிச்சை எடுக்கக்கூடாதுன்னு இவங்க நினச்சிருக்காங்க. ஸோ அப்படி அங்கே பிச்சை எடுக்க வரவங்கள மிரட்டி காசு கொடுத்து வெளியூருக்கு போக சொல்கிறாங்க. அப்படி வெளியூர் போனவங்க திரும்பி வரும்போது நான் சொல்லி திரும்ப வந்துட்டேன்னு சொல்லி கோவப்பட்டு அங்கே இருக்கிறவங்க அவங்கள அடித்து உதச்சி ஒரு கொலை வரைக்கும் போய் அதுக்கப்புறம் இவரை வச்சு அடக்கம் பண்ணதாகவும் இவர் சொல்கிறாரு. இந்த கொலைகளை பற்றிய செய்திகளை படிக்கும்போது எனக்கு வந்த சந்தேகம் என்ன தெரியுமா?
அது எப்படி இத்தனை பேர் அவ்வளோ ஈஸியாக கொலை பண்ண முடியும்? இதுக்கு காமம் மட்டும்தான் காரணமா? ஹர்ஷேந்திர ஹெக்டேயோட கார் ஆரம்பத்துலேருந்தே வந்துட்டு இருக்கிறதுனால அவர் தான் இதில் இன்வால்வ்டாக இருந்தாரா, இல்லை வேறு சிலருக்கு இதில் தொடர்பு இருந்திருக்குமா? ஆரம்பத்தில் எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இது ஒரு நரபலி கொலையாக இருக்குமோ அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. ஏன்னா தொண்ணூறுகளை பார்த்தீங்கன்னா பெரிய கோயில்களில் தனக்கு வேண்டியது நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக பெரிய தலைங்களாக வந்து நரபலி கொடுத்து பூஜை பண்ணுறது நிறைய நியூஸ் வரும். ஆனால் அதில் பெரிய தலைங்களாக இன்வால்வ் ஆனதுனால அந்த நியூஸ்லாம் அப்படியே அமைக்கிட்டாங்க. ஆனால் இந்த பெண்கள் கொலை பண்ணியிருக்கிறத பார்த்தா ஒருவேளை அது தாந்திரிக் ரிச்சுவல்ஸாக கூட இருக்கலாம். தாந்திரிக் ரிச்சுவல்ஸ்னால் என்னென்னு என்னால் சொல்ல முடியாது, கூகுள் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் சில வகையான தாந்திரிக் ரிச்சுவல்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு பெண் தேவை, ஏன் நீங்களே புரிஞ்சுக்கோங்க. காரியம் ஆகிறதுக்காக தனக்கு மேலே இருக்கவங்களை திருப்திப்படுத்துறதுக்காக பெண்களை கடத்திட்டு போய் இந்த மாதிரி அவங்க பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு பேச்சு இருக்குது. ஏன்னா இன்றைக்கி வரைக்குமே மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் இவங்களை பற்றி ஒரு நியூஸும் இல்லை. ஏன்னா இவங்க மாட்டினா இவங்களால சம்மந்தப்பட்ட எல்லாருமே மாட்டுவாங்க. ஸோ என்ன பண்ணுவாங்க, இவங்களை காப்பாற்ற தான் முயற்சி பண்ணுவாங்களே தவிர இவங்க மாட்டுறதுக்கு எந்த வகையிலும் வாய்ப்பு இல்லாமல் தான் பார்த்துப்பாங்க. சிலர் சொல்கிறாங்க உடல் உறுப்பில் திருடுறதுக்காக, அதாவது ஆர்கன்ஸை வந்து திருடி எடுத்துகிட்டு போய் மற்றவங்களுக்கு டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறதுக்காக கூட இந்த கொலை நடந்திருக்கலாம்னு சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு அந்த ஆங்கிளில் வந்து அவ்வளோ பெரிய உடன்பாடு இல்லை. ஏன்னா இறந்து பண்ண பெரும்பான்மையான பெண்கள் பாலியல் வன்முறையில் தான் இறந்துருக்காங்க. இல்லை இன்னொரு விஷயம், இதை ஒருத்தரே பண்ணியிருக்கிறதுக்கான சான்ஸ் ரொம்ப கம்மி. நாலு அண்ணன் தம்பி இருக்க வீட்டில் இதை யார் வேணாலும் பண்ணியிருக்கலாம். அதை சரி பண்ணுற வேலையை மட்டும் ஒருத்தரே பார்த்துருக்கலாம். ஏன்னா சர்வ அதிகாரம் படைச்ச இவங்களை எதிர்த்து கேள்வி கேட்கறதுக்கு அந்த ஏரியாவில் யாருமே இல்லை. போலீஸ்க்கு மாதம் மாதம் போக வேண்டியது கரெக்டாக போயிடுது. அதனால் இவங்களுக்கு எந்த பிரச்சனையும் எப்பவும் வந்ததில்லை. அதே மாரி யாராவது போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க போனாலும் ஒன்று தட்டி கழிச்சிருவாங்க, இல்லை மிரட்டுவாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் இவங்க இதை நிறுத்திட்டாங்களா, இல்லை முன்னை விட ரொம்ப கேர்ஃபுல்லாக ரொம்ப எச்சரிக்கையாக கொலைகள் கண்டினியூ பண்ணிகிட்டு இருக்காங்களான்ற பற்றி எந்த நியூஸும் இல்லை. ஏன்னா இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் தான் கொலைகள் நடந்ததாக மிஸ்டர் எக்ஸ் சொல்கிறாரு. ஒரு கும்பல் வருங்க, இது இந்து மதத்தை எதிர்த்து நடக்கிற சதி, நீ ஒரு கிரிப்டோ கிறிஸ்டியன், பிட்காயின் முஸ்லீம் அப்படின்னு ஏதாவது உளறி கூட்டத்துக்குனே வருவானுங்க. இந்த கும்பலை பொறுத்த வரைக்கும் கோயில் குடும்பம் எந்த தப்பு பண்ணாலும் அது தப்பு இல்லை. இந்து மதத்தை எதிர்த்து தான் நம்ம பேசுகிறோம் நீங்கள் சொல்கிறதே வச்சுப்போமே. நானூற்றி அறுபத்தி ரெண்டு பேர் கொலை ஆனதாக சொல்கிறோம் இல்லையா, அத்தனை பேருமே ஹிந்துக்கள் தான். அப்போ ஹிந்துக்கள் இறந்து போனது உங்கள் கண்ணு தெரியலையா? எது எதுக்கெல்லாம் ஹிந்துன்னு பார்க்குறத பற்றி ஒரு அறிவு வேணாம். நம்ம அந்த கோவிலையோ கோவிலில் இருக்க சாமியோ பற்றி எதுவும் குறை சொல்லலை. இந்த சாமியை காட்டி பணத்தை சம்பாதிச்சு அதை வச்சு அராஜகம் பண்ணுறவனை பற்றி தான் இங்கே கேள்வி கேட்டுட்ருக்கோம். தப்பு யார் பண்ணியிருந்தாலும் தப்பு தப்பு தான். கொன்னா பாவம் தின்னா போச்சுன்னு இல்லாமல் ஒரு உயிரை கொன்று சாப்பிட்றது தப்புன்னு சொல்கிற ஒரு ஜெயின மதத்துலேருந்து வந்தவங்க மேலே கிட்டத்தட்ட நானூறு கொலை பண்ணாதான் ஒரு குற்றச்சாட்டு வருதுன்னா அது சாதாரண விஷயம் இல்லை. ஒருத்தன் கெட்டவனாக வாழ்கிறதுக்கு ஜாதி, மதம், வெஜிடேரியன், நான் வெஜிடேரியன் இதெல்லாம் முக்கியமே இல்லை. ஏன்னா கெட்டவனுங்க தன்னுடைய வேலையை எப்பயும் பார்க்குறத பார்த்துட்டு ஏதோ ஒரு சாமி பேரை கண்ணில் காமிச்சு தான் நல்லவன் ப்ரூஃப் பண்ணுற மாதிரி காமிச்சிட்டு தப்பிக்க தான் முயற்சி பண்ணுறாங்க. இப்போ மிஸ்டர் எக்ஸ் தான் புதைச்ச எல்லா பிணங்களோட இடத்தையும் காட்ட முடியும்னு சொல்லி போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணி போலீஸை வர சொல்கிறாரு. அவரும் அவரோட லாயரும் பல மணி நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருந்தாலும் கடைசி வரைக்கும் போலீஸ் வரவே இல்லை.
ஆ போலீஸ்க்கு நல்லாவே தெரியும், போய் இதை தோண்ட ஆரம்பித்தா கண்டிப்பாக பணம் வரும், தேவையில்லாமல் இது பெரிய பிரச்சனையாகும்னு சொல்லி கடைசி வரைக்கும் இது எப்படி அவாய்ட் பண்ணலான்னு தான் பார்க்குறாங்க. போலீஸ் ஒரு அறிக்கை கூட விடுது, பணத்தை தோண்டி எடுத்துட்டோன்னா இந்த மிஸ்டர் எக்ஸ் தப்பிச்சு போயிடுவான்னு சொல்கிறாங்க. அப்போது இன்டைரக்டாகவே இவங்க சொல்கிறாங்க பணத்தை தோண்டி எடுக்க தான் போகிறோம், அதனால் இதை பண்ண மாட்டேன்னு போலீஸே அவங்க வாயிலே ஒத்துக்கிட்ட மாதிரி தான் இருக்குது அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட். இந்த கொலைகளை பற்றி ஒரு யூடியூபர் இன் அண்ட் அவுட் ஆராய்ச்சி பண்ணி யூடியூப்பில் ஒரு வீடியோ போட கோவில் குடும்பம் உடனே அவர் மேலே கேஸ் போட்டுச்சு. அவர் போட்ட வீடியோவை யூடியூப்லேருந்து தூக்கணும்னு சொல்லி ஒரு கேஸ் போட்டாங்க. அது இல்லாமல் ரீசெண்டாக நேற்று தான் நான் அந்த நியூஸும் பார்த்தேன். இவங்க வந்து யூடியூப், இன்ஸ்டா, ஃபேஸ்புக் இப்படின்னு இவங்களை பற்றி தப்பாக யார் யாரெல்லாம் பேசுகிறாங்களோ அவங்களோட எல்லா டீட்டெயில்ஸையுமே டெலீட் பண்ண சொல்லி நேற்று கோர்ட்டில் ஒரு ஆர்டர் வாங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட எயிட் தௌசண்ட் லிங்க்ஸ், அதாவது யூடியூப்பில் கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் வீடியோ, இன்ஸ்டாவில் வர போஸ்ட் இதெல்லாம் டெலீட் பண்ண சொல்லி கோர்ட்டில் ஒரு ஆர்டர் வாங்கியிருக்காங்க. சரிங்க, உங்கள் மேலே தப்பு இல்லையே, கோர்ட்லலாம் போய் கேஸ் போட்டு உங்கள் பேர் கெட்டு போகக்கூடாதுன்னு பார்த்துக்கிறீங்களா? அப்படி தப்பே பண்ணாதவங்க போய் அந்த மிஸ்டர் எக்ஸ் சொல்கிற இடத்துல தோண்டி தான் பார்த்துருங்களேன். நானூற்றி அறுபத்தி ரெண்டு வேணாம், ஒரு நாலு இடத்துல தோண்டுங்க, அப்பயே தெரிஞ்சிடும் மிஸ்டர் எக்ஸ் பொய் சொல்கிறாரா இல்லை உண்மையை சொல்கிறாரான்னு. ஏன்னா ஒரு நாலு இடத்துல தோண்டும் போதே ஒரு ஒரு பணம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போது அவர் சொன்னது உண்மையாயிடும். நாலு இடத்துல தோண்டி பார்க்குறாங்க, நாலு இடத்துலையுமே எதுவுமே வரல, என்ன ஆகும், மிஸ்டர் எக்ஸ் பொய் சொல்கிறாருன்னு ஆகிடும். ஆனால் இதை அவங்க பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு நல்லா தெரியும் இவ்வளோ கொலைகளை பண்ணியிருக்கோம், கண்டிப்பாக மாட்டிக்குவோன்னு. அதனால் பெண்களை தோண்டி பார்க்குறத எப்படியாச்சும் நிறுத்தணும்னு சொல்லி பயங்கரமாக ட்ரை பண்ணுறாங்க. You never know, அந்த சாட்சி சொல்ல வந்தாலே இந்த மிஸ்டர் எக்ஸ், அந்த தூய்மை பணியாளர், அவர் உயிரோடு இருக்கிறதே எனக்கு தெரிஞ்ச பெரிய விஷயமா தான் இருக்கும் பாருங்க. கொலையான அந்த நானூறு பேருமே அந்த ஊருக்காரங்க மட்டும் தான் நினச்சிடாதீங்க, அந்த கோவிலுக்கு சாமி கும்பிட போன பல பெண்களும் இதில் சிக்கியிருக்காங்க. அனன்யா பட்டுன்னு ஒரு டாக்டருக்கு படிச்சுட்டு இருந்த பொண்ணு டூ தௌசண்ட் த்ரீல பெங்களூர்லேருந்து இந்த கோயிலுக்கு சாமி பார்க்கறதுக்காக வந்திருக்கு. ஆனால் அதே நேரத்தில் அந்த பொண்ணு காணாமலும் போயிருக்கு. அனன்யா பட்டோட அம்மா என் பொண்ணை காணோம், உங்கள் கோயிலுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் காணாமல் போயிருக்கா, என்ன ஆச்சு விவரம் சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டு வந்தால் அவங்க அம்மாவை மிரட்டி அடித்து அவங்கள அந்த தர்மஸ்தலா கோயிலேருந்து துரத்தி விட்டுருக்காங்க. இது நடந்தது ரெண்டாயிரத்தி மூணில். அனன்யா பட்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, பட்டுங்கிற பேர் வச்சுக்கோங்க, யார் வச்சுருப்பாங்க? பிராமணர் தான் அந்த பேர் வச்சுப்பாங்க. இப்போ வெங்கடேஷ் பட் அப்படின்னு சொன்னால் அவர் ஒரு பிராமணர், அதனால தான் பட்டுங்கிற பேர் வருது. அனன்யா பட்டுங்கிற அந்த பிராமண பொண்ணு ஹிந்து கிடையாதா? ஏன் அந்த பொண்ணுக்கு யாரும் நீதி கேட்டு வர மாட்டேங்கிறீங்க? இப்போது அந்த பொண்ணோட அம்மா என் பொண்ணோட பணத்தையாச்சும் கொடுங்கன்னு சொல்லி கேஸை போட்டு கெஞ்சிக்கிட்டு இருக்கு. தன்னோட பொண்ணு கிடைக்கல, முடிஞ்சு போச்சு, அட்லீஸ்ட் அவளோட உடம்புக்கு நாங்கள் பண்ண வேண்டிய கடைசி காரியங்களாச்சும் நாங்கள் செய்யணும், உடம்பை கொடுத்தா கூட போதுங்க அப்படிங்கிற அளவுக்கு கெஞ்சி கேட்குற அளவுக்கு அவங்க இறங்கி வந்து இன்றைக்கி ஒரு லாயரை வச்சு கோர்ட்டில் கேஸ் போட்டு அவங்களோட பாடியை வந்து டிமாண்ட் பண்ணுற அளவுக்கு நிலைமை மோசமாக இருக்குது. ஆனால் இந்த கேஸில் லூப் ஹோல் இல்லாமல் இல்லை, நானூறு பேர் இறந்ததாக சொல்கிறாங்க. ஆனால் இதில் சௌஜன்யாவோட அம்மாவும் அனன்யா பட்டோட அம்மாவும் மட்டும்தான் வந்து தன்னோட பொண்ணு காணோன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. மீதி நானூற்றி அறுபது பேர் எங்கே? அவங்களோட சொந்தக்காரங்க யாரும் இல்லையா? ஏன் வெளியில் வந்து பொண்ணுங்களை காணாமல் போனதை பற்றி ஏன் யாருமே வாய் திறக்க மாட்டாங்க? இன்றைக்கி இந்த விஷயம் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் வரலனாலும் சோசியல் மீடியாவில் குதிச்சுக்கிட்டு இருக்கு. ஒருவேளை இந்த தர்மஸ்தலாவில் இப்படி ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்குன்றதை பற்றி காணாமல் போனவங்களோட சொந்தக்காரங்களுக்கோ, அதாவது அவங்க அப்பா அம்மாங்களுக்கோ இல்லை ரிலேட்டிவ்ஸ்க்கோ தெரியாமல் இருக்கா? இல்லை அந்த பெரிய குடும்பத்தை பார்த்து பயப்படுறாங்களா? இல்லை பொண்ணு தான் போயிட்டாலே இதுக்கு மேலே என்ன ஆக போகுதுன்னு சொல்லி கம்முன்னு இருக்காங்களா? ஒன்றுமே புரியல.
நிறைய பேர் வெளியில் வந்து தன்னோட பொண்ணு காணாமல் போனதை பற்றி வெளியில் சொன்னால் தானே இந்த கேஸ் ஸ்ட்ராங்காக முடியும். அப்படி யாரும் வராததான் இப்போ அந்த சாட்சி சொல்ல வந்தாலே மிஸ்டர் எக்ஸ் அவர் மேலே ஒரு பெரிய சந்தேகத்தை கலப்புது. இதெல்லாம் பார்த்துட்டு ஒரு ப்ரோ சொன்னார், இதெல்லாம் கர்நாடகாவில் நடக்கிறதுனால தான் இப்படிலாம் நடக்குது, தமிழ்நாட்டிலலாம் நடந்துச்சு சும்மா விட்டுருக்க மாட்டோம், நிலைமையே வேறு அப்படின்னாரு. அட பாவிகளா, தமிழ்நாடு இன்னும் மோசம்டா. ஒரு சாமியாரோட ரூமில் வீடியோ கேமரா வச்சு க்ளீனாக பிடிச்சி போட்டாங்க. இது நடந்து பத்து வருஷம் ஆச்சு, அவன் இன்னும் சாமியாராக தான் சுற்றிக்கிட்டு இருக்கான். அந்த சாமியார்கிட்டேருந்து தன்னோட பொண்ணுங்களை காப்பாற்றி கொடுங்கன்னு சொல்லி அந்த பொண்ணோட அப்பன் கேஸ் கொடுத்து ஒரு ரெண்டு வருஷமாக அலைஞ்சிக்கிட்டு இருக்கான். இன்னொருத்தர் இருக்கான், ஒரு சூப்பர் டீலக்ஸ் துபாக்கூர் சாமியார். அவரோட பொண்டாட்டியே அவர் கொலை பண்ணிட்டு ரொம்ப சாலிடாக எஸ்கேப் ஆனார். அவர் ஆசிரமத்திலேயே பல கொலைகள் நடக்குது. இதை விசாரிக்கிறதுக்காக கோர்ட் கூப்பிடும்போது எனக்கு பிரெயினில் பிரச்சனை அப்படின்னு சொல்லி பிரெயின் சர்ஜரி பண்ணுறதுக்காக டெல்லிக்கு ஓடி போயிட்டார். இல்லைனா கோர்ட்டு கேஸ்னும் அவரும் அலைஞ்சிருக்க வேண்டியது இருக்கும். தள்ளி போட்டு நைஸாக அந்த கேஸை அமைக்கிட்டானுங்க. இவரோட ஆசிரமத்தில் நடிகைங்க வந்து ஆடினதை விட இவர் ஆடின ஆட்டம் தான் அதிகம். இந்த சாமியாரோட ஆசிரமத்தில் போதைப் பொருள் தலைவிரித்து ஆடுதுன்னு சொல்லி ஒரு சினிமா பாடகி கம்ப்ளைண்ட்டும் கொடுத்தாங்க. ஆனதெல்லாம் அப்படியே நைஸாக அமைக்கிட்டானுங்க. முதல்ல அந்த ஆளை போய் கேளுங்கடா, அப்புறம் போய் கர்நாடகாவில் போய் கேட்கலாம். அப்புறம் எதுக்குப்பா இதெல்லாம் சொல்கிறேன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, உங்களை சுற்றி என்ன நடக்குதுங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணுங்க. இந்தியாவில் தப்பு பண்ணவன் என்றைக்குமே தண்டனை அனுபவிச்சதில்லை. ஜஸ்டிஸ் ஃபார் இது, ஜஸ்டிஸ் ஃபார் அதுன்னு சொல்லி நீங்கள் ஏகப்பட்ட ஹேஷ்டேக் போட்டிருப்பீங்க. நல்லா செக் பண்ணி பாருங்கள். இதுக்கு முன்னாடி நீங்கள் ஜஸ்டிஸ் ஃபார்னு சொல்லி எதுக்கோ ஒரு விஷயத்துக்கு சண்டை போட்டிருப்பீங்களா ஆன்லைனில்? அந்த சண்டை போட்ட விஷயம் எதுக்காச்சும் இது வரைக்கும் எதுக்காவது தண்டனை கிடச்சிருக்கா? யாவனுக்கும் கிடச்சதில்லை. இதோ இந்த கள்ளக்குறிச்சி ஸ்ரீமதி இறந்து போய் மூணு வருஷம் ஆச்சு. ஜஸ்டிஸ் ஃபார் ஸ்ரீமதினு சொல்லி எல்லாருமே ஹேஷ்டேக் போட்டோம். இன்றைக்கி வரைக்கும் தப்பு பண்ண யாருன்னு எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்சாலுமே அவங்க என்ன தண்டனை கிடச்சி அவன் ஜெயிலியாக இருக்காங்க, ஜாலியாக சுற்றிக்கிட்டு தான் இருக்கானுங்க. இங்கே உங்களால் முடிஞ்சதெல்லாம் உங்களை நீங்களே காப்பாற்றிக்கிறது தான். கடவுள் இருக்காருன்னு ஒருத்தன் சொன்னால் அவனை நம்பு, தான் தான் கடவுள்னு ஒருத்தன் சொன்னான்னா அவனை நம்பாதன்னு சொல்லி ஒரு படத்தில் டைலாக் வரும் இல்லையா? அந்த மாதிரி நீங்கள் எந்த கோயிலுக்கு வேணால் போங்க, பக்தியோடு இருங்க, சாமியை பாருங்கள். ஆனால் அறிமுகம் இல்லாத யாரோ ஒருத்தவங்களோட பேச்சு கொடுத்தாலோ ஏதோ ஒரு விஷயத்தை சரி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி உங்கள்ட்ட கன்வின்சிங்காக பேச ஆரம்பித்தாலோ ரொம்பவும் கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன்னா எந்த பொண்ணுகிட்ட போய் எப்படி பேசினா அவளை கடத்திட்டு கொண்டு போய் கொலை பண்ணுற அளவுக்கு போக முடியும்னு அவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. அவங்க டார்கெட் பண்ணி தான் கொலை பண்ணியிருக்காங்க. அப்படிப்பட்ட ஆட்கள்கிட்ட சிக்கிக்காமல் இருக்கிறது தான் நமக்கு நல்லது. ஏன்னா இவங்கெல்லாம் ரொம்ப பவர்ஃபுல், அவங்களை எதிர்த்து நம்மளால் எதுவும் பெருசாக பண்ண முடியாதுங்கிறத இன்றைக்கி இந்தியாவில் இருக்கக்கூடிய நிலைமை. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? தர்மஸ்தலா போயிருக்கீங்களா? அந்த கோயிலை பற்றி உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் இருக்கா? இந்த நானூறு பேரோட கொலையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இல்லை இந்த கொலையை பற்றி உங்ககிட்ட ஏதாவது தகவல் இருக்கா? எதுவாக இருந்தாலும் நீங்கள் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் The Critic Vijay. Bye.